கால பைரவர் வாகனம். சிவபெருமானின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றான காலபைரவர் காலச்சக்கரத்தை தன்னகத்தே கொண்டவர். அவரது வாகனமாக நாய் எப்படி வந்தது? காலபைரவருக்கும் நாய்க்கும் இடையான தொடர்பு என்ன? சக்தி வாய்ந்த இந்த காலபைரவர் உடைய வாகனமாக இருக்கக்கூடிய நாயை மக்கள் ஏன் அடிக்கக்கூடாது என்பதற்கான ஆன்மீகம் சார்ந்த விளக்கங்களை இப்பதிவில் பார்க்க போகிறோம். ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே யார் பெரியவர் என்ற கேள்வி எழுந்தது. அப்போது சிவபெருமான் ஒரு பெரும் அக்னி ஸ்தம்பமாக தோன்றினார். அதன் அடி அல்லது முடியை யாரால் காண முடியுமோ அவரே பெரியவர் என்று சவால் விடுத்தார். பிரம்மா அன்னப்பறவையாக மாறி ஸ்தம்பத்தின் முடியை காணவும், விஷ்ணு வராக ரூபம் எடுத்து அடியை காணவும் முயன்றனர். அவர்கள் இருவராலும் சிவபெருமானின் முழு வடிவத்தையும் காண முடியவில்லை. ஆனால் பிரம்மா தான் முடியை கண்டதாக பொய் சொன்னார். அப்போது சிவபெருமான் உக்கிரமான கால பைரவராக தோன்றி பிரம்மாவின் அகந்தையை அடக்க அவரது ஐந்தாவது தலையை துண்டித்தார். இதனால் காலபைரவருக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டுவிட்டது. இந்த தோஷத்தால் பாதிக்கப்பட்ட காலபைரவர் பிச்சை எடுக்கும் கோலத்தில் வெட்டப்பட்ட பிரம்மாவின் தலையை ஒரு பிச்சை பாத்திரமாக ஏந்தி உலகம் முழுவதும் சுற்றி திரிந்தார். அவர் இவ்வாறு அலைந்து திரிந்தபோது ஒரு நாய் அவரை தொடர்ந்து வந்தது. இந்த நாய் காலபைரவர் சிந்திய இரத்த துளிகளையும் கபாலத்தில் மீதமாக இருந்த அன்னத்தையும் உண்டு அவருடன் விசுவாசமாக பயணித்தது. காலபைரவர் எங்கு சென்றாலும் இந்த நாய் அவரை பிரியாமல் தொடர்ந்தது. காலபைரவர் காசிக்கு வந்தபோதுதான் அவரது பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கியது. கபாலம் கீழே விழுந்து மறைந்தது. அதுவரை தன்னை தொடர்ந்து வந்த நாயின் விசுவாசத்தையும் அதன் தன்னலமற்ற சேவையும் கண்ட காலபைரவர் மகிழ்ந்தார். அந்த நாயின் விசுவாசத்தையும் தன்னை ஆபத்துகளிலிருந்து காக்கும் வல்லமையும் உணர்ந்த காலபைரவர் அந்த நாயை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டார். அதிலிருந்து நாய் காலபைரவரின் வாகனம் என்றும் விசுவாசம் மற்றும் பாதுகாப்பின் சின்னமாக போற்றப்படுகிறது. இந்த நாய் பொதுவாக சேஷாத்திர பாலகர் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு இடத்தை பாதுகாக்கும் தெய்வம். இந்த கதை விசுவாசத்திற்கும் தன்னலமற்ற சேவைக்கும் காலபைரவர் அளித்த முக்கிய தத்துவத்தினை உணர்த்துகிறது. விலங்குகளாக இருந்தாலும் எந்த உயிரினமாக இருந்தாலும் பக்திக்கு நிகர் இல்லை என்பதையும் சிந்திக்க வைக்கிறது. மேலும் பைரவரை வழிபடுபவர்கள் நாய்களுக்கும் உணவிட்டு பாதுகாப்பது வழக்கம். ஏனெனில் அவை பைரவரின் அம்சமாக கருதப்படுகின்றன. பைரவர் நாயுடன் காட்சியளிக்கும் போது அது கிரகஸ்த பைரவர் என்று அழைக்கப்படுகிறது. இது வீட்டையும் பாதுகாக்கும் அம்சத்தை குறிக்கிறது.
நாய் வேட்டை மற்றும் துப்பறியும் குணங்களை கொண்டது. பைரவர் தீய சக்திகளை அழிக்கும் கடவுள் என்பதால் நாய் அவரது அழிக்கும் சக்தியின் அடையாளமாக கருதப்படுகிறது. காலபைரவர் கோவில்களில் நாயின் சிலைகள் அல்லது உருவங்கள் காலபைரவருடன் இணைந்தே காணப்படும். இது காலபைரவர் தனது பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பவர் என்பதையும் விசுவாசத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர் என்பதையும் உணர்த்துகிறது. காலபைரவர் தனது தோஷம் நீங்க பிரம்ம கபலத்துடன் அலைந்த பொழுது நாய் அவரை பின்தொடர்ந்து அவரது துன்பங்களில் பங்கெடுத்ததால் தெய்வ வாகனமாக மாறியது.